Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
வேலையில்லா பற்றாக்குறை ஆக்கி விட்டாங்க. வெளியில் போன்ட்டாங்க வேலையை விட்டு. அது இல்லாமல் அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. மொத்தம் பேருந்து நிலையத்தையும் மூடுறேன்றாங்க. இது வந்து யாருக்காக பண்ண போகிறாங்க? என்னத்துக்கு பண்ண போகிறாங்க?
இங்கே இருக்கக்கூடிய பேருந்துகள் எல்லாமே எடுக்கப்பட்டதன் விளைவாக இந்த காலி இடம் அப்படிங்கிறது சமூக விரோதிகளுடைய கூடாரமாக மாறி இருக்குன்றதை பார்க்க முடியுது. மதுபானங்களை எடுத்துகிட்டு போயிட்டு குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்ததை பார்க்க முடிந்தது. இங்கே குடிக்காதீங்கன்னு நம்ம சொல்லி பார்த்தோம், இருந்தாலுமே அவங்க கேட்கறதா இல்லை.
ஜெயலலிதா ஆட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு பாரம்பரியமான மார்க்கெட்டு பஸ் ஸ்டாண்டு இது. இதை தூக்கிட்டு போய் அங்கே மூலையில் போட்டு என்ன பண்ண போகிறீங்க? என்ன சாதிக்க போகிறீங்க? ஒயின் ஷாப்பில் பத்து ரூபாய் ஏற்றி விட்ருக்க பாவம். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இது. எதுக்கு ஏமாத்துறீங்க ஊர் நாட்டை? எதுக்கு ஏமாத்துறீங்க? இதுக்கு மேலே உங்களெல்லாம் ஒரு ஓட்டு விழாது. ஓட்டு எவனும் போட மாட்டான். என் பொழப்பை கெடுத்துட்டீங்கல்ல. ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் ஐம்பது ரூபாவாம். இவனுங்களுக்கு எல்லாருக்குமே அங்கே கடை ஓப்பன் பண்ணணுன்னா ஐம்பது லட்ச ரூபா பேக் மணி வேணுமா? பிளாக் மணி எனக்கு கொடுத்து நீ கடையை ஓப்பன் பண்ணு. ஆட்சியை ஆள்றதுக்கு வந்தீங்களா இல்லை திருடுறதுக்கு வந்தீங்களா?
இந்த கோயம்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நினைவுகள் சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இருக்கும். இந்த நினைவுகளை சுமந்தபடி இந்த Koyambedu பேருந்து நிலையத்திற்கு நம்ம விடை கொடுத்து அனுப்ப போகிறோம். NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்றைக்கி நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை Koyambedu. சென்னை Koyambedu பேருந்து நிலையத்தினுடைய முக்கியமான ஒரு இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். இந்த நடைமேடையிலிருந்து தான் மதுரை, திருச்சி போன்ற பெரிய நகரங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இங்கேருந்து தான் கிளம்பிக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போது இந்த பேருந்து நிலையத்தை kilambakkam த்திற்கு மாற்றிய காரணத்தினால இந்த நடைமேடையே இப்போது காலி இடமாக காட்சியளிக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கடந்த ஒரு ஒரு சில நாட்களாகவே பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நடைமேடைகளில் ஒன்று ஒன்றா க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. இங்கே வரக்கூடிய பயணிகள் அனைவரையுமே kilambakkam போங்க அப்படின்னு அறிவுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சமயத்தில் எதற்காக நம்ம இப்போ இங்கே வந்தோம், எதற்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த நடைமேடைகள் அத்தனையுமே காலி செய்யப்பட்ட பின்பும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாமலே இருக்குது. நிறைய மக்கள் இன்னமுமே பேருந்து நிலையம் அப்படின்னாலே கோயம்பேட்டுக்கு தான் வந்து நிற்கிறாங்க. இப்போ கூட வேளாங்கண்ணி செல்லணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேருந்தில் செல்லக்கூடிய பயணிகள் வேளாங்கண்ணி ஸ்டாப் எங்கே, வேளாங்கண்ணிக்கு பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது, எங்கே பஸ்கள் வந்து நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அங்கே கூட்டமாக குழுமி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கடைகள் அத்தனையுமே இப்போ காலி செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நடைமேடையிலிருந்தும் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த நடைமேடையிலிருந்து மொத்தமாகவே எல்லா கடையும் காலி செய்யப்பட்டு விட்டது. இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நடைமேடைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக கடைகளை வந்து காலி செய்யறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் இன்னும் ஒரு பத்து நாட்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே இந்த Koyambedu பேருந்து நிலையத்தினுடைய இயக்கம் நிறுத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கழிப்பறைகள், குடிநீர் தொட்டிகள் எல்லாத்துலேயுமே வந்து சப்ளை வந்து ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்கு. பாத்ரூம் கூட யூஸ் பண்ண முடியாத நிலைமை தான் இங்கே இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட நம்ம பேசியிருந்தோம். அந்த காணொலிகளை இப்போ நீங்கள் பாருங்கள். ஆனால் நீங்கள் இந்த பேருந்து நிலையத்தில் தான் ஏதோ ஒரு வேலையில் இருந்ததா சொன்னீங்களே, என்ன வேலையில் இருந்தீங்க, இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு?
வாட்டர் வாஷ் அது வேலை இல்லை, வேலை இல்லை, பற்றாக்குறை ஆக்கி விட்டாங்க, வெளியில் போன்ட்டாங்க வேலையை விட்டு. அது இல்லாமல் அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. வெறும் பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கு செஞ்சிட்ருந்தோம். அந்த வேலையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு காரணம் என்னென்னா, சடனாக பஸ் ஸ்டாப்பை க்ளோஸ் பண்ணாங்க. முப்பதாந்தேதி அஞ்சு ஆறு க்ளோஸ் பண்ணாங்க. நேத்தி பொழுது ஒன்றாந்தேதி மூணு நாலு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அஞ்சாந்தேதி மொத்தம் பேருந்து நிலையத்தையும் மூடுறேன்றாங்க. இது வந்து யாருக்காக பண்ண போகிறாங்க, என்னத்துக்கு பண்ண போகிறாங்க? எம்ஜிஆர் வந்து அடிக்கல் நாட்டினார். ஒரு பக்கம் மார்க்கெட்டை வந்து ஜெயலலிதா கட்டினாங்க, கலைஞர் வந்து ஓப்பன் பண்ணார் தொண்ணூற்றி ஏழில். அதுக்கப்புறமா அவர் நண்பர்ன்றத காரணத்தை வச்சு கலைஞர் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டினார். ஜெயலலிதா ஆட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு பாரம்பரியமான மார்க்கெட்டு பஸ் ஸ்டாண்டு இது. இதை தூக்கிட்டு போய் அங்கே மூலையில் போட்டு என்ன பண்ண போகிறீங்க? என்ன சாதிக்க போகிறீங்க? சாதிக்கிறதுனால உங்களுக்கு எதனா வந்துட போதா? ஏன் இது லேக்ஸ் கணக்கு கோடி கணக்கில் போடுறதுனால உங்களுக்கு வந்து மால் கட்டினா ஒரு கல்யாண மண்டபம், மாலு, இந்த நகை கடை எல்லாத்தையும் வச்சு நீங்கள் சம்பாளம் சம்பா சம்பாதிக்கணும். அதுதானே உங்களுடைய திட்டம். அந்த திட்டத்தை வந்து முறியடிக்கணும். அது இல்லாத இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க. நான் சிம்பிளாக சிம்பிளாட்டியாக சொல்கிறேன். ஒயின் ஷாப்பில் பத்து ரூபாய் ஏற்றி விட்ருக்க, பாவம். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இது. பாவம், இருக்கப்பட்டவனும் குடிக்க வருவான், இல்லாதப்பட்டவனும் குடிக்க. நான் குடிகாரன் கிடையாது, ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், எதுக்கு ஏமாத்துறீங்க ஊர் நாட்டை? எதுக்கு ஏமாத்துறீங்க? இதுக்கு மேலே உங்களெலாம் ஒரு ஓட்டு விழாது. ஓட்டு எவனும் போட மாட்டான். என் பொழப்பை கெடுத்துட்டீங்கல்ல. அங்கே எடுத்து போயிட்டு பஸ் ஸ்டாண்டை போட்டு வச்சுருக்கிற, இன்னும் டீசல் பங்கே அமைக்கலாங்க.
இதே பேருந்து நிலையத்தில் டீசல் பங்க் இருக்குது. எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தான் இந்த பஸ் ஸ்டாண்டு இயக்கப்பட்டது. அங்கே ஒன்றுமே இல்லை. ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் ஐம்பது ரூபாவாம் கட்சிக்காரனா, இங்கே இருக்க கடைக்காரன்ல. இவனுங்களுக்கு எல்லாருக்குமே அங்கே கடை ஓப்பன் பண்ணணுன்னா ஐம்பது லட்ச ரூபா பேக் மணி வேணுமா? பிளாக் மணி எனக்கு கொடுத்து நீ கடையை ஓப்பன் பண்ணு. என்னத்துக்கு நீங்கள்லாம் இருக்கீங்க? ஆட்சியை ஆள்றதுக்கு வந்தீங்களா இல்லை திருடுறதுக்கு வந்தீங்களா?
Koyambedu பேருந்து நிலையத்தினுடைய திருப்பத்தூர் போகக்கூடிய பேருந்து பேருந்துகள் நின்று கொண்டிருந்த அந்த ஒரு இடத்துல தான் நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு பேருந்து கூட இந்த நடைமேடையில் நிறுத்தப்படலை. ஏன்னா எல்லாமே கிளாம்பாக்கத்திற்கு மாற்றப்பட்டு விட்டது. அதனால் இங்கே வரக்கூடிய பயணிகளுக்கு கிளாம்பாக்கத்துக்கு போங்க அப்படின்னு தொடர்ந்து அறிவுறுத்திக்கிட்டே இருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய பேருந்துகள் எல்லாமே எடுக்கப்பட்டதன் விளைவாக இந்த காலி இடம் அப்படிங்கிறது சமூக விரோதிகளுடைய கூடாரமாக மாறி இருக்குன்றதை பார்க்க முடியுது. நம்ம இந்த ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சிலர் வந்து அவங்களுடைய வண்டியில் இருசக்கர வாகனத்தில் உள்ளே வந்து மதுபானங்களை எடுத்துகிட்டு போயிட்டு குடிக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்ததை பார்க்க முடிந்தது. இங்கே குடிக்காதீங்கன்னு நம்ம சொல்லி பார்த்தோம், இருந்தாலுமே அவங்க கேட்குறதா இல்லை. அவங்கள வந்து நம்ம எடுக்கலான்னு ட்ரை பண்ணோம், இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து ஒரு அசாதாரணமான சூழல் இருந்ததுனால நம்ம அங்கேருந்து எடுக்காமல் இந்த பக்கம் வந்துட்டோம். இருந்தாலும் நம்ம அவங்ககிட்ட சொன்னோம், அவங்க நம்ம கேமராக்காக பயந்து இங்கேருந்து கொஞ்சம் கிளம்பிட்டாங்க. ஆனால் மறுபடியும் அவங்க கண்டிப்பாக வரலாம். நம்ம இங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா அவங்க திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போலீசார் அதற்கான உரிய நடவடிக்கைகளை தக்க முறையில் எடுக்கணும்னு இந்த வீடியோ மூலமாக ஒரு அறிவுறுத்தலும் நம்ம செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பயணிகளுக்கு, வெகுஜன மக்களுக்கு உண்மையாக சொல்லணும் அப்படின்னா கிளாம்பாக்கத்துக்கு எப்படி போகணும், என்ன பஸ்ஸில் போகணும் அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே தெரியாமல் இருக்குது. அதையும் அதிகாரிகள் தொடர்ந்து சரியான முறையில் சொன்னாங்க அப்படின்னா மக்களும் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. Koyambedu பேருந்து நிலையத்தினுடைய இயக்கம் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தப்படுறது குறித்து இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கிட்ட நம்ம அவங்களுடைய கருத்துக்கள் கேட்டோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஆல்ரெடி கடை வைத்திருந்த உரிமையாளர்கள் கிட்டையும் இப்போ இந்த பேருந்து நிலையம் மாற்றப்பட்டதுனால உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு என்ன அப்படிங்கிறது குறித்தும் கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க எல்லாருமே ஒரு கட்டத்தில் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, பைட்டு கொடுக்கல அப்படிங்கிறத தாண்டி நாங்கள் பைட்டு கொடுத்துட்டா அதை பார்த்துட்டு வந்து எங்களை அடிக்கிறதுக்கு வராங்க, எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரே மாதிரி சொன்னது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆட்டோ டிரைவர்கள் கிட்ட போயிட்டு அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் இப்போ இதை எடுத்துகிட்டு போயிடுவீங்க, அந்த கட்சிக்காரன் வந்து எங்களை மிரட்டுவான், என் ஆட்டோ கண்ணாடியை உடைக்க வருவான், நீங்கள் வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இது ஒருத்தர் மட்டும் சொல்லலை, அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து எல்லா ஓட்டுநர்களுமே சொன்னாங்க. இந்த ஒரு சந்தேகம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வலுத்திருக்கு. இப்படி பொதுமக்கள் கிட்ட ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை மக்கள் முன்னாடியே நாங்கள் முன்வைக்கிறோம்.
Chennai Koyambedu பேருந்து நிலையத்தை நம்பி, குறிப்பாக இதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம்னு நம்பி இங்கே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் அனைவருமே தற்போது வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போது இங்கே இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்திற்கு மாற்றப்பட்ட காரணத்தினால அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆட்டோ டிரைவர்கள் கிட்ட என்ன பிரச்சனை, உங்களை உங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தோம். அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இங்கேருந்து கிளாம்பாக்கத்திற்கு பேசஞ்சர்ஸ் வந்து கேட்குறாங்க. ஆனால் கிளாம்பாக்கத்துக்கு இங்கேருந்து போகக்கூடிய செலவு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். ஆட்டோவுக்கு கேஸ் போடுறதா இருக்கட்டும், இல்லை பெட்ரோல் போடுறதா இருக்கட்டும். ஆனால் அந்த அமௌண்ட்டை கொடுத்து பேசஞ்சர் இங்கேருந்து கிளாம்பாக்கத்திற்கு போகிறதுக்கு விரும்பலை. அவங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி பஸ்ஸுலேயே போயிடலாம், இவங்ககிட்ட இவ்வளோ காசு கொடுத்து போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் யோசிக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆட்டோ ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரம் இந்த ஒரு மாற்றத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கு. அவங்க நம்மக்கிட்ட பேசும்போது இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சும்மாவே ஆட்டோக்காரங்க கிட்ட நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து பேரம் பேசுவாங்க. ஆனால் இந்த சமயத்தில் யாருமே யோசிக்கவே மாட்றாங்க, ஆட்டோ பக்கமே வர மாட்டாங்க. நீங்கள் என் பின்னாடி கூட பார்க்கலாம், எல்லா ஆட்டோ ஓட்டுநர்களுடைய ஆட்டோவுமே சும்மாவே தான் இருக்குது, இங்கேருந்து கிளம்பவே இல்லை. ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாமே பேசஞ்சர்ஸ் யாராவது வருவாங்க, ஏதாவது ஒரு சவாரி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துடன் தான் அங்கே அமர்ந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மிகப்பெரிய பேருந்து நிலையமான இந்த Koyambedu பேருந்து நிலையம் அப்படிங்கிறது தன்னுடைய செயல்பாட்டை முற்றிலுமாக இன்னும் ஒரு சில நாட்களில் நிறுத்தி கொள்வதற்கான அறிவிப்புகள் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு தருணத்தில் இந்த கோயம்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நினைவுகள் சென்னையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இருக்கும். இந்த நினைவுகளை சுமந்தபடி இந்த Koyambedu பேருந்து நிலையத்திற்கு நம்ம விடை கொடுத்து அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், kilambakkam பேருந்து நிலையத்தை சுற்றி எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகளுக்கு இப்போ வரைக்கும் பதில் கிடைக்காத காரணத்தினால இந்த Koyambedu பேருந்து நிலையத்தினால பயனடைந்த நிறைய பேர் இப்போ மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு அரசாங்கம் உரிய பதில் அளிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.